இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். thirumandhiram உலகத்திற்கு அது ஒரு மந்திரம். anbum sivamum இரண்டு என்பார் அறிவிலார். அன்பும் சிவமும் வேற வேற அப்படின்னு சொன்னால் அறிவில்லாதவரா. anbum sivamum ஒன்றே என்கின்ற தெளிவு வேண்டும். அதுதான் மனிதநேயம். அது ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல. பட்டினி கிட, பட்டினி கிட, பட்டினி கிட. உனக்கு கிடைத்த உணவின் உண்ணும் ஒரு கவலை சோறு மட்டுமல்ல, கடைசி கவலத்தையும் பிறருக்கு கொடுத்து மகிழ். swami vivekanandhar. இதை எப்படி சொல்லுது thirumandhiram? nadamadum kovil நண்பர்கொன்று ஈயில் படமாடும் கோயில் பகருக்குத்தானே. நீ சாமிக்கு டைரக்டா செஞ்சா மனுஷனுக்கு போய் சேராதுடா, மனுஷனுக்கு செய்ய சாமிகிட்ட போய் சேரும். இதை அப்படியே எடுத்துட்டு ஆன்மீக கதைக்குள்ள வாங்க. ஒரு பெரிய arasan, எல்லா செல்வ செழிப்பும் பிடித்தவன். அவனுக்கு கல்வி, கேள்வி, ஞானம் எல்லாம் இருந்தது. மும்மாறி பொழிந்தது. முறை தவறாமல் அரசாட்சி செய்தான். எல்லார் மீதும் அன்பு இருந்தான். ஆனாலும் அவனுடைய ஆசை மட்டும் அடங்கவே இல்லை. அவன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு thuravi யை பார்த்து ஏதோ ஒரு மனதில் ஏற்பட்ட மாற்றத்தால் அவரை வணங்கி, உங்களுக்கு ஏதேனும் ஒன்றை தர வேண்டும், என்னிடத்தில் இருக்கக்கூடியதை தர வேண்டும் என்றான். எதற்கும் ஆசைப்படாத thuravi முற்றும் மறுத்தார். மண்டியிட்டு வேண்டினான் mannan. சரி என்றார். அரச மரியாதை. அரியணையில் அமர்த்தினார். பட்டு பீதாம்பரம் கவரி வீசப்பட்டது. அமர்ந்தவர் அமர்ந்தபடியே இருந்தார். andavan sannidhanam த்திற்கு போனான் mannan. பூக்களை எடுத்து பூஜை செய்தான். இறைவா, இன்னும் இன்னும் எனக்கு நிலத்தையும் பொன்னையும் பொருளையும் தா, அள்ளி அள்ளித்தா, அள்ளி அள்ளித்தா என்றான். நேரம் ஓடியது, காலம் கடந்தது. கனிவோடு பார்த்தான் முனிவன். ஓ, இவன் ஆண்டவனிடத்தில் பிச்சை கேட்கக்கூடிய பிச்சைக்காரன், இவன் arasan அல்ல என்கின்ற முடிவுக்கு வந்த பிறகு அரண்மனை விட்டு வெளியில் வந்தார். கந்திறந்து பார்த்த mannan வியந்து போய் முனிவன் காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து, ஏன் கோபப்படுகின்றீர்கள் என்றான். இல்லை இல்லை, என்னை வரை சொல்லி அரியாசனத்தில் அமர்ந்து கொண்டு நீ எனக்கு ஏதேனும் தந்திருந்தால் கூட பரவாயில்லை. பூஜை அறையில் கலவை தாளிட்டு என்ன செய்கின்றாய் என்று பார்த்தேன். பல மணி நேரமும் நீ பக்தனைப் போல இல்லாது எப்போதும் ஆண்டவனை நித்தம் வேண்டி வேண்டி கேட்டு பெறக்கூடிய பிச்சைக்காரன் என்று தெரிந்து கொண்டேன். பொண்ணை கொடு, நிலத்தை கொடு, பொருளை கொடு, நான் பிறருக்கு அள்ளி கொடுக்குறேன்னு கேட்குறேன். நீனே கேட்டு வாங்குறிய, சாமியால கொடுக்கணும். சீச்சி, பிச்சைக்காரனிடத்தில் நான் எதுவும் பெறுவதில்லைன்னு முனிவன் போயிட்டான்.
நீ பேருக்குத்தான் arasan, உடையில் arasan, உள்ளத்தில் பூஜ்ஜியம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். எப்போது? வாரி வாரி வழங்குகின்ற போது வள்ளலாகலாம். அதை நீங்க மறந்துட்டீங்க. அதே ஜென் கதையில அப்படியே எழுதுனா, ஒரு குரு சிஷியன் குருவை நோக்கி வருகின்றான். சிஷியன் மன்றாடி வேண்டுகின்றான், குருவே குருவே எனக்கு கடவுளை காட்டு, ஞானத்தை தா. நாளை பார்க்கலாம், நாளை பார்க்கலாம், நாளை பார்க்கலாம். நாட்கள் சென்றது. ஒரு மதிய வேளை குருவிடத்தில் கெஞ்சுகின்றான் சீடன். குரு தரதர என்று இழுத்து போய் ஊரினுடைய ஆற்றங்கரையில் தலையை பிடரியை பிடித்து உள்ளே தள்ளினார். மூச்சுக்கு தத்தளித்தான், தடுமாறினான். பிறகு வெளியில் எடுத்து நீட்டினார். பிறகு கரையில் வந்த பிறகு ஒரு வினாவை தொடுத்தார். தண்ணீருக்குள் தத்தளித்த போது நீ எதற்காக காத்திருந்தாய்? மூச்சு காற்றுக்காக தவித்தேன். அந்த தவிப்புத்தான் இறைவனுடைய உருவம். எதற்காவது ஒன்று உன்னுடைய உள்ளம் இயல்பாக தேட வேண்டும், தவிக்க வேண்டும். அது இருந்தால்தான் வாழ முடியும் என்கின்ற உயிர்ப்பு எப்படி தண்ணீருக்குள் இருப்பவனுக்கு மூச்சுக்காற்று தேவைப்படுகிறதோ, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் andavan என்கின்ற மூச்சுக்காற்றை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு வேண்டும். அந்த உணர்வோடு நீங்கள் பரம்பொருளாகிய ஆண்டவனுக்கு செய்வதை விட நடமாடும் பக்தனுக்கு செய்யுங்கள், அது பரம்பொருளுக்கு போகும். இதைத்தான் வாதியார் சாமியார் சொன்னார். நீ போடுற தபால் போஸ்ட் பாக்ஸில் போடு, போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும். போஸ்ட் ஆஃபீஸில், ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் போடுற தபால் போஸ்ட் பாக்ஸுக்கு ஒருபோதும் வராது. பாக்ஸ் என்பது மனிதன், ஆஃபீஸ் என்பது பரம்பொருள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.